திமுக அரசும் சரி, பாரதிய ஜனதா கட்சி அரசும் சரி, தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை செய்வதே இல்லை. கோவை உப்பிலிபாளையத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி பேட்டி. கச்சத்தீவு குறித்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற வேட்பாளருமான அண்ணாமலை பொதுமக்களிடம் பொய்யான தகவல்களை கூறி வாக்குகளை சேகரித்து வருகின்றனர் என இன்று கோவை உப்பிலிபாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞரும் கட்சியின் மாநில துணைத் தலைவருமான ஆனந்தராஜ், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் மருத்துவர் நா. சுரேஷ், கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் ஆகியோர் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து கலாமணி கூறுகையில், ரெண்டு நாட்களாக கச்சத்தீவு குறித்து அண்ணாமலை கோவையில் பிரச்சாரம் செய்து வருகின்றார். ஆனால் பத்து ஆண்டுகளாக மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி நடந்தது. இந்த பத்து ஆண்டு காலத்தில் ஒரு நாளும் பேசாத பாஜக அரசு மற்றும் அண்ணாமலை இந்த இரண்டு ஆண்டுகளாக பேசி வருகின்றார். இது மீனவர்களின் வாக்குகளை பெற நடத்தும் சூழ்ச்சி நாடகம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக, திமுக கட்சிகள் தேர்தல் நேரத்தில் அளிக்கும் வாக்குறுதிகளை செயல்படுத்துவதில்லை, பொய்யான வாக்குறுதிகளை மட்டும் கூறுவதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது நாம் தமிழர் கட்சியின் மண்டல ஒருங்கிணைப்பாளர் அப்துல் வகாப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.